திருச்சிற்றம்பலம் தில்லையம்பலம் திருச்சிற்றம்பலம். திருவிசயமங்கை. இத்திருவிஜயமங்கை திருத்தலத்தின் இறைவனின் திருப்பெயர் விஜயநாதர். அம்பாளின் திருநாமம் மங்களாம்பிகை, மங்கை நாயகி. இத்திருத்தலத்தில் அர்ஜுனன் வழிபட்ட தலமாதலால் இத்திருத்தலம் விஜயமங்கை எனப்படுகிறது. இத்திருத்தலத்தில் பாண்டுவின் மகன் பார்த்தன் பணி செய்து வேண்டு நல்வரங்கொள் விஜயமங்கை என்று திருநாவுக்கரசர் தமது திருக்குறுந்தொகையால் பாடியிருப்பது தெரிய வருகிறது. விஜயமங்கை என்பது இக்கோயிலின் பெயராகும். ஊரின் பெயர் கோவந்தபுத்தூர். ஒரு பசு லிங்கத் திருமேனியின் மீது தன் மடியிலுள்ள பாலைச் சொரிந்து வழிபட்ட காரணத்தால் இவ்வூரிற்கு கோவந்தபுத்தூர் என்ற பெயர் வந்தது. கோ வழிபட்ட ஐதீகத்தை உணர்த்தும் சுதைப்படிவம் இக்கோயில் மேற்கு பிரகாரத்தில் வைத்து போற்றப்பட்டு வருகிறது. இத்திருத்தலத்தில் சம்பந்தர் பாடிய பதிகத்தில் பாடலை காணலாம். மருவமர் குழலுமை வங்கர்வார் சடை அறவமர் கொள்கை எம் அடிகள் கோயிலாம் குரவமர் சுரபுன்னை கோங்கு வேங்கைகள் விரவிய பொழிலணி விஜயமங்கையே. நறுமணம் கமழும் கூந்தலையுடைய உமாதேவியை ஒரு பாகத்தில் கொண்ட நீண்ட சடையில் பாம்பணிந்த சிவபெருமான் எழுந்தருளியுள்ள கோயில் குரவம், சுரபுன்னை, கோங்கு, வேங்கை ஆகிய மரங்கள் நிறைந்து விளங்கும் சோலைகள் சூழ்ந்த அழகிய திருவிஜயமங்கை ஆகும். விண்ணவர் தொழுதெழு விஜயமங்கையை நன்னிய புகலியுள் ஞான சம்பந்தன் பண்ணிய செந்தமிழ் பத்தும் வல்லவர் புண்ணியர் சிவகதி புகுதல் திண்ணமே.
விண்ணவர்கள் தொழுதேத்தும் இத்திருவிஜயமங்கை என்னும் திருத்தலத்தை அடைந்து திருப்புகலியில் அவதரித்த ஞானசம்பந்தன் அருளிய இச்செந்தமிழ் பாக்கள் பத்தினையும் ஓத வல்லவர்கள் சிவபுண்ணியச் செல்வர்களாவார். அவர்கள் சிவகதி அடைவது உறுதியாகும். நாமும் திருவிஜயமங்கைக்குச் சென்று ஞானசம்பந்தரது பதிகத்தைப் பாடி சிவகதியை அடைவோமாக. திருச்சிற்றம்பலம்.